என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வேங்கை வயல் சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அறிவுகரசு தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சேலம் மாவட்டம் ஆத்தூர் டாஸ்மாக் கடையில் விற்கப்பட்ட கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் வலியுறுத்துவோம் என்று தெரிவித்தார்.
உளுந்தூர்பேட்டை காவல் உட்கோட்ட பகுதியில் தொடர்ச்சியாக வன்கொடுமைகள் நடைபெறுவதும், அந்த வன்கொடுமைகள் தொடர்பாக வழக்குகள் பெயரளவுக்கு பதிவு செய்யப்பட்டு பின்னர் தவறான தகவல்கள் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் என்கின்ற அடிப்படையில் அவை தள்ளுபடி செய்வதுமான நிலை தொடர்ந்து வருகிறது. இதனை கண்டித்து இன்னும் குறிப்பாக இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வலியுறுத்தலையும் மேற்கொண்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை பற்றிய குறிப்புகளோடு கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய அறிவுறுத்தலோடு அவற்றை தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் தலைமை செயலாளர் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வேன்.
சார், வேங்கை வயல் விவகாரத்துல தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கல என்று எல்லா கட்சிக்காரங்களும் குற்றச்சாட்டு பண்றாங்க. இன்னும் கூடுதல் என்ன செய்யணும்னா சிபிஐ வழக்கு சிபிஐக்கு மாத்தலாமா?
இல்ல, இது தொடர்பாக கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார். இன்றைக்கும் கூட தலைமை செயலாளர் அவர்களை சென்னையிலே சந்தித்திருக்கிறார். விரைவில் இது தொடர்பான ஒரு நிலை எட்டப்படும் என்பதில்.
வேங்கை வயல் வழக்கை சிபிஐக்கு உத்தரவிடக் கோரியும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் தருமபுரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன் மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் தமிழ் நண்பர், மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, முன்னாள் மண்டல செயலாளர் நந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜானகிராமன், மாநில பொறுப்பாளர்கள் தலித் சேட்டு அதியமான், ஒன்றிய செயலாளர்கள் மூவேந்தன், திருலோகன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் கேசவன், நகர பொறுப்பாளர் ராம், மகளிரணி பொறுப்பாளர் ஞானசுடர் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் கல்வாய் கிராமத்தில் பழங்குடி இருளர் கூட்டமைப்பு கிளை பெயர் பலகை திறப்பு விழா மாவட்ட செயலாளர் பாலாஜி தலைமையிலும் அசட் இயக்குநர் சொர்ணலதா முன்னிலையிலும் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து 206 நபர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் கூட்டமைப்பு சட்ட ஆலோசகர் அசோக்குமார், கல்வாய் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லம்மாள் சிவகுமார், துணைத் தலைவர் உஷா தயாளன், உதவும் கரங்கள் அறக்கட்டளை சுப்பிரமணி, காயார் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் விஜயகுமார் மற்றும் காவலர்கள் கூட்டமைப்பு மாவட்ட பொருளாளர்கள் ராணி, செல்வி, துரைராஜ், ஜெய்பீம் சங்க பொறுப்பாளர் ஜெயராமன், விசிக OE பாசறை தோழர்கள் மாரி, கருணாகரன், ஈமா சங்க பொருளாளர் சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேங்கை வயல் வழக்கை தமிழக அரசு மத்திய குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி கடலூர் மாவட்டம் ராமநத்தம் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய் காந்தி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பொருளாளர் ரமேஷ், ஒன்றிய துணை செயலாளர்கள் பழனிமுத்து, பிரகாஷ், கருணாகரன், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் குணத்தொகையன், அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில தலைவர் பெருஞ்சித்திரன், மாநில செயலாளர் வீர செங்கோலன், வணிகரணி மாநில துணை செயலாளர் தடா கணேசன், மாநில துணை செயலாளர் பெருவிழுதி, பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் கோபால், வணிகர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பாண்டியன், மகளிர் விடுதலை இயக்க மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழ்மொழி, மாவட்ட துணை அமைப்பாளர் சங்கர், ஒன்றிய அமைப்பாளர் தொழுதூர் ராஜா, கொரகவாடை சக்திவேல், திருமேனி செல்வகுமார், முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் ராமமூர்த்தி, மகளிர் விடுதலை இயக்க ஒன்றிய செயலாளர் காந்திமதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மங்களூர் ஒன்றிய செயலாளர் தம்பி சஞ்சய் காந்தி தலைமையிலே புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயலில் நடந்த அநீதியை கண்டித்து அந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணை நடத்த சொல்லி நடந்த பிறகு தலித் இளைஞர்கள் 3 இளைஞர்கள் புகார் கொடுத்து அந்த வழக்கிலே சேர்த்து இவர்கள்தான் குற்றவாளி என்று சொல்லி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கவனம் செலுத்தி அந்த சிபிசிஐடி விசாரணை ரத்து செய்து 3 இளைஞர்களையும் விடுதலை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை சிபிஐயிடம் உடனடியாக ஒப்படைத்து அந்த விசாரணை தீவிரமாக நடத்த வேண்டும். அந்த மெயின் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் தாராபுரம் நகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. அம்மனுவில் தாராபுரம் தனி தொகுதியாக உருவாக காரணமாக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை நிறுவப்படாமல் இருப்பதை கண்டித்தும், தாராபுரம் நகரத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் புதிதாக கட்டப்படும் கட்டிட வரைபடம் கூடிய பதாகைகளை மக்கள் பார்வைக்கு வைத்திட வேண்டும், மறைமுக ஒப்பந்தம் மூலமாக விடுபட்ட பழைய நகராட்சி அலுவலக தாராபுரத்தில் பிரதான நுழைவாயிலாக கட்டப்பட்டு பல ஆண்டுகளாக தரமற்று இருந்து வரும் என்என்பேட்டை பாலம், சுல்தானிய தெரு பாலம், மாரியம்மன் கோவில் பாலம் ஆகியவைகள் புதுப்பித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தமிழக அரசுக்கு தாராபுரம் நகராட்சியின் மெத்தன போக்கை சுட்டிக்காட்டிடும் வகையிலும் திருப்பூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தாராபுரம் நகரத்தில் வருகின்ற 25ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, மாவட்ட துணை செயலாளர் ஆற்றலரசு, நகர செயலாளர் செந்தில்குமார், நகர துணை செயலாளர் உதயகுமார், நகர பொருளாளர் கரிகாலன், மாவட்ட அமைப்பாளர் ரங்கநாதன், மோகன்ராஜ், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் திருநாவுக்கரசு, தொகுதி செயலாளர் சுடர்வலவன், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் தனபால், குண்டடம் ஒன்றிய செயலாளர் சிரஞ்சீவி சுப்பிரமணியன், ஸ்டான்லி ரவி, மகுடீஸ்வரன், குருவாயூர் சரவணன், அர்ஜுனன், செந்தில்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் அரசு மருத்துவமனையின் அவல நிலையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்த அனைத்து கட்சிகள் பங்கேற்கும் கண்டன ஆர்ப்பாட்டம் தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவமனையில் சிறப்பு மருத்துவர்களை நியமிக்க வேண்டும், சிடி ஸ்கேன் முடிவுகளை உடனடியாக நோயாளிகள் தெரிந்து கொள்ளும் வகையில் அதற்குரிய மருத்துவர்களை நியமிக்க வேண்டும், பணி மருத்துவர்களின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சியில் கட்சியின் அங்கீகார விழா மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. பொன்னரசு தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன், ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் லதா பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் கூட்டம் முடிந்த பின் அங்கிருந்து ஊர்வலமாக சென்று சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். இக்கூட்டத்தில் மறைமலை நகர் நகர வடக்கு செயலாளர் கோமு மணிமாறன், ஒயலூர் முகிலன், சங்கை ராஜி, முருகன், சதீஷ், பிரபு, மகேந்திரன், சத்யா, நகர் ரூபினி, குமார் முன்னிலை வகித்தனர். ஆதி திராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு அநீதி இழைப்பதையும் கனிமவள கொள்ளையை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆலோ ஷானவாஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுக்கப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் தலைமை செயலாளரிடம் அனுப்பி சட்டமன்றத்தில் கேள்விகள் எழுப்புவதாக தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர செயலாளர் கணபதி, ஒன்றிய செயலாளர் ரமேஷ், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஜெய்சங்கர் சிவகுமார், தொகுதி துணை செயலாளர் முரளி கார்த்திக், மாவட்ட அமைப்பாளர் குப்பன், ஒன்றிய செயலாளர் குமார், ஒன்றிய துணை செயலாளர் சேட்டு, மகளிரணி லலிதா, ராஜேஷ், மாதேஷ், கோபி, வெங்கடேஷ், மூர்த்தி, பிரேம், தங்கதுரை, சுரேஷ், முனிராஜ், மாது, நந்தன், சக்தி வலவன், பெருமாள், தனுஷ், பாபு, ஏஜே சையத், காதர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆதி திராவிட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள், அவர்களினுடைய நீண்டகால கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு கிருஷ்ணகிரியில் மாவட்ட செயலாளர் தோழர் மாதேஷ் அவர்களுடைய தலைமையில், தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவருடைய முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்கக்கூடிய வகையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மாதேஷ் அவர்கள் மிக சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருந்தார். காலம் காலமாக தீர்க்கப்படாத இந்த பகுதி மக்களின், இந்த மாவட்ட மக்களின் பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக மனைப்பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கை முதன்மையானதாக இருக்கிறது. அத்தனை கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று நான் உரையாற்றி இருக்கிறேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற, வலியுறுத்தப்பட்டிருக்கிற அத்தனை கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்வதாக நான் உறுதியளித்திருக்கிறேன். குறிப்பாக தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கைகளை கொடுப்பதோடு சட்டமன்றத்திலும் இதை கவனப்படுத்தி இந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பது விடுதலை சிறுத்தைகளின் கடமை என்று நான் உறுதியளித்திருக்கிறேன். அந்த கடமையை நாங்கள் ஆற்றுவோம். போராட்டம் மிகப்பெரிய வெற்றி, மிக சிறப்பாக நடைபெற்றது.
திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும், ஆலங்காயம் ஜெயவாசவி பள்ளி பங்குதாரர்களின் சாதி வன்கொடுமை செயலை கண்டித்தும் மற்றும் வாணியம்பாடி டிஎஸ்பி விஜயகுமாரின் தலித் மீதான தொடர் அராஜக போக்கை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றிகுண்டான், திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் மா தமிழ் செல்வன், வேலூர் மண்டல செயலாளர் ரா சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். வன்னியரசு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவேந்தன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், திருப்பத்தூர் நகர செயலாளர் சு ஆனந்தன், தெற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆனந்தி இளையராஜா, வடக்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் ஏசு மேரி உள்ளிட்ட மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
சிபிசிஐடி விசாரணை அப்படியே சாதியவாதிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை அப்படியே அறிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் சிபிஐ விசாரணை வேண்டும். சிபிஐ மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கிறது. பல சிபிஐ வழக்குகள் அப்படியே கிடப்பிலே கிடக்கின்றது. நம்முடைய அமைச்சர் நேரு அவர்களுடைய சகோதரர் ராமஜெயம் படுகொலையை சிபிஐ தான் விசாரித்தது, அது அப்படியே தான் கிடக்கின்றது. மீண்டும் அது சிபிசிஐடி விசாரணைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதேபோல நம்முடைய வழக்கறிஞர் சங்கரசுப்பு அவர்களுடைய மகன் வழக்கறிஞர் சதீஷ் அவர்களுடைய படுகொலை, அந்த படுகொலையையும் சிபிஐ தான் விசாரித்தது, அவர்கள் ஒன்று செய்யவில்லை. ஆனால் இந்த வழக்கிலே எதற்காக சந்தேகப்படுகின்றோம்? சிபிஐ விசாரணை செய்யவில்லை என்று ஒரு பக்கம் இருந்தாலும், அவர்கள் உண்மையை கண்டறியவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அவர்கள் மந்தமாக இருக்கிறார்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், விடுதலை சிறுத்தைகள் இந்த மலம் கலந்த விஷயத்தில் எதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால், எதிர்கட்சிகள் அத்தனையும் தமிழ்நாடு காவல்துறை உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க மறுக்கின்றன, சாதியவாதிகளை பாதுகாக்கிறார்கள், குற்றவாளிகளை பாதுகாக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை பொய்யாக்குகின்ற அளவிலாவது சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.